மழைக்காலம் மழைக்காலம் என்பது எனக்கு ரொம்ப கஷ்ட காலம். எனக்கு மட்டுமல்ல, பலருக்கும் அது கஷ்ட காலம்தான். ஏனென்றால் மழைக்காலத்தில் சரியான பாதை தெரியாது, எது பள்ளம் எது மேடு என்று தெரியாது. நான் கிராமத்தில் வசித்ததால் அதனுடைய கஷ்டங்கள் எனக்கு நன்றாக புரியும். ஏனென்றால் மண் சாலை, மண் சாலையில் வெறுங்காலோடு நடந்து போனாலும் காலெல்லாம் ஒரே சேராயிடும். இல்லை செருப்போடு போனாலும் செருப்பு பிஞ்சுக்கும். அதனால தான் மழைக்காலம்னாவே கஷ்டகாலம்னு சொல்கிறது. இப்போ நான் வர வழியெல்லாம் பல இடத்துல தண்ணீர் தேங்கி இருந்தது. நேற்று பெய்த மழை தான், அதனால்தான் இவ்வளவு தண்ணீர். இதோ நெரிசல், அங்கே ஒரு மீட்டிங் நடக்குது அகரத்தில், அதனால்தான் இவ்வளவு டிராஃபிக்கு, எல்லா வாகனமும் நின்று போச்சு. ஸோ ஒரு இது வந்துட்டுது, one nought eight emergency basic life support ambulance தேங்கி போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஃபுல்லாக டிராஃபிக் தான். நான் அப்படியே ஓரமாக நிற்கிறேன். இதோ இந்த வண்டி பாருங்கள், டூ வீலர் அதிகமாகிட்டுது, பேருந்து அதிகமாகிட்டுது. அவசரத்துக்கு என்ன பண்ண முடியும்? உள்ளே யாரோ பேஷண்ட் இருக்காங்க, உள்ளே மீட்டிங் நடக்குதுங்க. அது பாரு, மேலே பட்டாசெல்லாம் வெடிக்கிறாங்க, மேலே பட்டாசு பட்டாசு. இதெல்லாம் யாருக்கு கவலை? போகிறவனுக்கு தான் அவஸ்தை. போக நான் போகிற பாதை மாறிவிட்டது, இந்த வழியாக போக முடியாது, உள்ளே பூந்து தான் போகணும். போகலாம், பார்க்கலாம், வழி நல்லா இருந்தால் போயிடலாம். மேலே பட்டாசு மீட்டிங்.
நான் ஸ்டாப்பாக அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நிற்கல, அது பாட்டு போயிட்டே இருக்கு. ஒன் செவன்ட்டி சி பஸ்ஸு போகுது. நிறுத்திடலாம், அவ்வளோதான்.